ADMK பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
எல்லா வேலைகளும் தள்ளி போச்சு, எல்லா ஒப்பந்தமுமே தள்ளி போச்சு. இன்றைக்கு தாலிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும், அதே மாதிரி பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும். அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாமே தெரியும், ஒரு சோதனையான நேரம். அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க.
காவேரி வைகை குண்டாறு திட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய ஒரு பிரதான திட்டமா நீங்க தான் துவக்கி வச்சீங்க. 4.5 ஆண்டு காலம் திட்டம் முடக்கப்பட்டிருக்கு சார்.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டாறு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு 700 கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம். அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க. ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணா போய் கடல்ல கிடக்கும். அப்படி மேட்டூர்ந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாய் வெட்டதன் மூலமாக 5 மாவட்ட மக்கள் பயன்பெறாங்க. அதை இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது. இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களை எல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கிடப்பிலே போடுகின்றார்கள். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த காவிரி குண்டாறு திட்டம் தொடரும்.
தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடியை சந்திச்சீங்கன்னா தமிழ்நாடோட கோரிக்கைகள் வலியுறுத்தப்படுமா?
அறந்தாங்கி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது நேற்று இரட்டை கொலை நடந்திருக்கு. அறந்தாங்கி பக்கத்தில் ஆவடையில் நேற்று நீங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அதே நேரத்தில் அறந்தாங்கி பக்கத்தில் ஆவடையில் இரட்டை கொலை நடந்திருக்கு. தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து கொலைகள் நடைபெற்றிருக்கு. சட்டம் ஒழுங்கு 2026 தேர்தலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா சார்?
அதாவது நான் தான் ஏற்கனவே சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, முதியோர்களை குறிவைத்து கொலை செய்வது தொடர்கதையாக இருக்கிறது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. நான் பலமுறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன், ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன். ஆகவே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால, சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு காவல்துறை கண்ட சிறிதளவும் அச்சம் இல்லை. குற்ற செயல் புரிகிறவர்களுக்கு தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும், கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்று அந்த அச்ச உணர்வு ஏற்பட்டால் தான் குற்ற நிகழ்வுகளை தடுக்க முடியும். ஆனால் இந்த
மக்களுக்காக பாதுகாக்கும் நேர்மையான காவலர்களை அரசு பழிவாங்கி வருகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS தெரிவித்திருக்கிறார். அமித்ஷாவை தான் சந்திப்பதில் என்ன தவறு என்றும் அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்தோம்.